பெங்களூரு மற்றும் கொல்கத்தா அணிகளுக்கு இடையிலான போட்டி பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் நடைபெறவுள்ள நிலையில் சமீபத்தில் டெஸ்ட் போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ள விராட் கோலிக்கு மரியாதை செலுத்தும் விதமாக ஆர்சிபி ரசிகர்கள் விராட் கோலியின் டெஸ்ட் போட்டி டி ஷர்ட் அணிந்து வர தொடங்கியுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாரதி ராஜா வழங்கிட கேட்கலாம். பாரதி ராஜா, வணக்கம். கள தகவல்களை சொல்லுங்க.
கண்டிப்பாக இந்தியா பாகிஸ்தான் இடையிலான போர் பதற்றத்தின் காரணமாக கடந்த எட்டாம் தேதி போட்டி நடைபெற்றுக் கொண்டிருந்த போதே ஐபிஎல் போட்டிகள் இடைநிறுத்தம் செய்யப்பட்டது. அதன் பின்னர் பதினேழாம் தேதி மீண்டும் தொடங்கும் என்று அறிவிப்பு வெளியானது. அதன்படி இன்று பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் நடைபெறும் போட்டியில் பெங்களூரு ராயல் சேலஞ்சர்ஸ் அணியும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியும் மோதுகின்றன. வழக்கமாகவே பெங்களூருவில் ஆர்சிபி அணிக்கு ஆதரவு அதிகமாக இருக்கும் என்பது அனைவருக்குமே தெரியும். குறிப்பாக விராட் கோலியின் டி ஷர்ட், அந்த பதினெட்டு என்ற எண் கொண்ட டி ஷர்ட்டை வாங்குவதில் ரசிகர்கள் ஆர்வம் காட்டுவார்கள் என்பது கூட நாம் அறிந்த விஷயம்தான். ஆனால் தற்போது ரசிகர்கள் அதிகபட்சமாக விராட் கோலியின் டெஸ்ட் போட்டியில் அணியும் டி ஷர்ட்டுகளை வாங்க துவங்கியிருக்கார்கள். இதற்கு காரணம் அவரது சாதனைகள் தான். டெஸ்ட் போட்டியில் அவரது ஆவரேஜாக இருக்கட்டும், அவர் அது அந்த டெஸ்ட் போட்டியில் கவனத்துடன் ஆடுவதாக இருக்கட்டும், அது போன்ற விஷயங்களுக்கு மரியாதை செலுத்தி பத்தாயிரம் ரன்களை கடக்க இன்னும் ஒன்பது நூறு ரன்கள் தான் எடுக்க வேண்டும். இந்த நிலையில் டெஸ்டை விட்டு விலகுவதாக, டெஸ்ட் போட்டியிலிருந்து விலகுவதாக அவர் அறிவித்திருக்கிறார். இந்த அறிவிப்பை ரசிகர்கள் ஏமாற்றமாக கருதினாலும் அவரது சாதனைகளை போற்றும் விதமாக அவரது டெஸ்ட் போட்டியின் டி ஷர்ட்டுகளை வாங்க துவங்கியிருக்கிறார்கள். வழக்கமாக ஆர்சிபி அணியின் பதினெட்டு என்ற விராட் கோலியின் டி ஷர்ட்டுக்கு பதிலாக தற்போது டெஸ்ட் போட்டியின் டி ஷர்ட் விற்பனையானது அதிகமாக இருப்பதாக இங்கு மைதானத்தை சுற்றி இருக்கும் இந்த டி ஷர்ட் விற்கும் வியாபாரிகளும் தெரிவிக்கிறார்கள். ஒட்டுமொத்தத்தில் இன்று அந்த எப்போதுமே அந்த ஆர்சிபி அணியின் வண்ண சிவப்பு வண்ண நிறத்தில் காணப்படும் அந்த டி ஷர்ட்டுகள் இன்று அதிகமாக வெள்ளை நிறத்தில் காணப்படலாம் என்ற ஒரு சூழலும் இங்கு மைதானத்தை சுற்றி இருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி பாரதி ராஜா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.